இது வரைக்கும் எங்க பிரிட்டன் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே எங்க சேனல் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நோட்டிபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிடுங்க.
டெல்லி அணியின் கேப்டன் பொறுப்பிலிருந்து விலகினேனே தவிர அணியில் ஆட தயாராகவே இருந்ததாக டெல்லி வீரர் gautam gambhir தெரிவித்துள்ளார். இதுவரை IPL கோப்பையை ஒரு முறை கூட வென்றிடாத டெல்லி அணி இந்த முறையாவது கோப்பையை வென்றாக வேண்டும் என்ற முனைப்பில் களமிறங்கியது. ஆனால் இந்த முறையும் அந்த அணியின் எண்ணம் ஈடேறாமல் போய்விட்டது. 14 லீக் போட்டிகளில் 5 வெற்றியுடன் 10 புள்ளிகளை பெற்று புள்ளி பட்டியலில் கடைசி இடத்தை பிடித்தது. இந்த சீசனின் தொடக்கம் டெல்லி அணிக்கு சரியாக அமையவில்லை. கௌதம் கம்பீரின் கேப்டன்சியில் ஆடிய முதல் 6 போட்டிகளில் 5 வெற்றி பெற்று தோல்வியை தழுவியது. அந்த போட்டிகளில் கம்பீர் பேட்டிங்கும் சரியாக ஆடவில்லை. அதனால் தொடர் தோல்விக்கு பொறுப்பேற்று கேப்டன் பதவியை ராஜினாமா செய்த கம்பீர் தனது ஊதியத்தையும் விட்டுக் கொடுப்பதாக அறிவித்து அதிர்ச்சி அளித்தார். கொல்கத்தா அணிக்கு 2 முறை IPL கோப்பையை வென்று கொடுத்த காம்பீரின் நிலையும் அவரது முடிவும் ரசிகர்களுக்கு அதிர்ச்சி அளித்தது. கம்பீர் கேப்டன் பொறுப்பிலிருந்து விலகிய பிறகு shreyas iyer கேப்டனாக நியமிக்கப்பட்டார். தொடக்க வீரராக பிருத்திவி ஷா களமிறக்கப்பட்டார். அதன் பிறகு ஒரு போட்டியில் கூட கம்பீர் ஆடவில்லை. அணியில் ஆடவில்லை என்ற முடிவை கம்பீர் தான் எடுத்ததாக shreyas iyer தெரிவித்திருந்தார். அண்மையில் ரிக்கி பாண்டிக்கும் அதையேதான் தெரிவித்தார். இந்நிலையில் தான் அணிக்காக ஆட தயாராக இருந்ததாக கம்பீர் கூறியுள்ளார். இது தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள கம்பீர், அணியின் தொடர் தோல்விக்கு பொறுப்பேற்று கேப்டன் பொறுப்பிலிருந்து விலகினேன். ஆனால் அணிக்காக ஆட தயாராகவே இருந்தேன். ஆனால் ஆடும் லெவனில் நான் இடம்பெறவில்லை. நான் விளையாட தயாராக இருந்தது ரிக்கி பாண்டிற்கும் தெரியும் என கூறி அதிர்ச்சி அளித்துள்ளார்.
மேலும் இது போன்ற செய்திகளுக்கு இணைந்திருங்கள் பிரிட்டன் தமிழ் தொலைக்காட்சி.